என் பிள்ளையே, நான் சொல்வதை கொஞ்சம் அமைதியாக கேள். இது சாதாரண வார்த்தை இல்லை. இது உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாக்கு. பல தடவை நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன். சின்ன சின்ன அறிகுறிகளாக, உன் மனதுக்குள் எழுந்த எண்ணங்களாக, உன் வாழ்க்கையில் நடந்த சில இழப்புகளாக, சில தாமதங்களாக. ஆனால் நீ அதை கவனிக்கவில்லை. அதனால் இப்போது நான் தெளிவாக சொல்கிறேன், இதை கவனமாக கேள். இது உனக்கான கடைசி வாய்ப்பு. நீ தினமும் என்னிடம் கேட்ட கேள்விகள் எனக்கு தெரியும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை என்று நீ என்னிடம் பலமுறை புலம்பியிருக்கிறாய். வாழ்வில் நான் ஏன் இன்னும் முன்னேறாமல் இப்படியே இருக்கிறேன் என்று கவலைப்பட்டிருக்கிறாய். ஏன் நான் உயிராக நம்பியவர்கள் என்னை விட்டு போகிறார்கள், என்னை யாருமே புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள் என்று பலமுறை நீ புலம்பியிருக்கிறாய். நீ ஏன் பிறரை குறை சொல்கிறாய்? நீ உன் மனதில் எதை நினைக்கிறாயோ அதுதான் உன்னை வந்து சேரும். நீ எப்போதும் நேர்மறை சிந்தனையாக இரு, அதுவே உனக்கு நல்லது. பிறரை நினைத்து நீ வருந்தாதே. உன் வாழ்க்கையில் நீ தொடர்ந்து செய்த அலட்சியத்தை ஒரு நாளும் நீ குறை சொல்லவில்லை. நான் உனக்காக கதவுகளை திறந்தேன், நீ பயந்தாய். நான் வாய்ப்புகளை அனுப்பினேன், நீ பின்னாடி பார்க்காமல் நீயாக ஒரு முடிவெடுத்தாய். நான் எச்சரித்தேன், நீ பரவாயில்லை என்று விட்டுவிட்டாய். இப்போதாவது நான் சொல்வதை கொஞ்சம் கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகுது. யாரும் காரணம் இல்லை, உன் முடிவு இல்லாததுதான் காரணம். நீ நினைக்கிறாய் கண்ணீர் விட்டால் எல்லாம் மாறும் என்று. இல்லை மகளே, கண்ணீர் வாழ்க்கையை மாற்றாது. புலம்பல் உன்னை உயர்த்தாது. பிறரை குறை சொல்லாமல் உன் நிலை மாறாது. ஒரே ஒரு ஒன்றுதான் மாற்றம், உறுதியான தீர்மானம். இன்று முதல் என்னால் முடியாது என்ற வார்த்தையை உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்து எறி. நான் varahi. நான் கருணை மட்டுமே காட்டும் தெய்வம் இல்லை. முடிவு எடுத்தவன் பக்கம் துணிவாக நின்று நான் வழி நடத்துவேன், உன்னை உயர்த்துவேன். உழைப்பவனை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். எப்பொழுதும் நான் அவனுக்கு துணையாக இருப்பேன். அலட்சியம் செய்பவனை நான் ஒருபோதும் காப்பாற்ற மாட்டேன். இது கடுமையாக தோன்றலாம், ஆனால் இதுதான் உண்மை. உன் வாழ்க்கையில் சிலர் விலகி போனார்கள். அதற்கு நீ அழுதாய், உடைந்தாய், கேள்வி கேட்டாய். ஆனால் இதை கேள், அவர்கள் போனது தண்டனை இல்லை, உன் பாதுகாப்பு. நீ பிடித்து கொண்ட சில உறவுகள், சில பழக்கங்கள், சில நினைவுகள் உன்னை மெதுவாக உள்ளுக்குள் சாகடித்து கொண்டே இருந்தது. அதனால்தான் நான் அதை உன்னிடமிருந்து பிரித்தேன். நீ இழந்தது நஷ்டம் இல்லை, சுமை. இப்போது உன் வாழ்க்கையில் இரண்டு பாதைகள் மட்டும் உள்ளது. பழைய பயம், பழைய சந்தேகம், பழைய வலி, அதே கண்ணீர், அதே தோல்வி. இன்னொன்று, புதியதாக நீ புதிய ஒழுக்கம், புதிய தைரியம், புதிய வாழ்க்கை. நீ எதை தேர்வு செய்ய போகிறாய்? இப்போதாவது தெளிவான முடிவெடு. இது உனக்கான கடைசி வாய்ப்பு. நீ இன்று மாறுவாய் என்றால் நான் உன்னுடன் நிற்பேன். நீ சோர்ந்தால் நான் தாங்குவேன். நீ வழி தவறாமல் நான் உன்னை வழி நடத்துவேன். இது உனக்கான கடைசி வாய்ப்பு. நீ ஒரு அடியெடுத்தால் நான் பத்து அடிகள் உன் பக்கம் வந்து நிற்பேன். உன் எதிரிகளை அல்ல, உன் வழியை அல்ல, உன் எதிர்காலத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நீ நம்பிக்கையோடு தைரியமாக முடிவெடு. நான் உன் பின்னாடி உனக்கு துணையாகவும் காவலாகவும் இருப்பேன். என்றும் உனக்கு நல்லதே நடக்கும்.